வணக்கம் சார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி லொகேஷன். ஆண்டிப்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஃபைபர், ஏர் ஃபைபர் அவைலபிளாக இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொகேஷனுக்கு பக்கத்தில், பஸ் ஸ்டாண்ட் நியர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாலை கோயில் பக்கத்தில் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சர்வீஸ் டீம் வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீமு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லோக்கல் நெட் இன்டர்நெட் யூஸ் பண்ணி அடிக்கடி கம்ப்ளைண்ட் வர செஞ்சதுனால நாங்கள் வந்து கஸ்டமருக்கு வந்து ஏர்டெல் ஃபைபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சர்வீஸ் டீம் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா போஸ்ட்ல வந்து லைன் எடுத்து செஞ்சு சில்வர் கட்டு மூலியமாக பார்த்து நாங்கள் ஃபைபர் ரெண்டு கேபிளுமே ஜாயின் பண்ணி செஞ்சு கஸ்டமருக்கு இதை ப- பண்ண முடியும். ஃபைபர் வந்து நம்ம கேபிள் ஜாயின் பண்ணி தான் பண்ண முடியும், செய்ய முடியும். இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கனெக்ஷன் தாராளம் எடுக்க செய்யலாம். அதில் கனெக்ஷன் எடுத்து செஞ்சு கஸ்டமருக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அஹ் ஜோதிட நிலையத்துக்கு வந்து ஆல்ரெடி கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் நெட்டு போட்டிருந்தா அடிக்கடி ப்ராப்ளம் வரும்னு சொன்ன சொன்னனால பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏர்டெல் ஃபைபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் நியர் லொகேஷன் பார்த்தீங்கன்னா மாலை கோயில் நியர் பக்கத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். மாலை கோயில் நியர் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு ஒட்டி கோயில் இருக்குது. கோயில் பக்கத்தில் ஜோதிட நிலையம் இருக்குது. அந்த ஜோதிட நிலையத்துக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஜோதிட நிலைய ஆராய்ச்சி மையத்துக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அஹ் இது பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் பிளான், நானூற்றி தொண்ணூற்றி பிளான் வந்து கஸ்டமர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நானூற்றி தொண்ணூறு பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து four month, six month, one year அவைலபிளாக இருக்குது. ஃபோர் மந்த் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். செக்யூரிட்டி டெபாசிட் அமௌண்ட் கிடையாது, இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் கிடையாது, ஒன்லி பிளான் சார்ஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை சிக்ஸ் ரவுட்ரு. ஏர்டெல் ஃபைபரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒய் ரவுட்ரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஒயிட் கலரில் இருக்கும், அந்த ஆண்டனா மாதிரி இருக்கும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா நாலு போட்டோ எடுத்துக்கலாம். எல்லா கலர் இருக்க போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் எடுக்கிறது. லேப்டாப், மொபைல், சிசிடிவி கேமரா போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிஃபோன் யூஸ் பண்ணுற கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்கும் உங்களுக்கு இருக்குது. கிரே கலர் இருக்கும். டெலிஃபோன் ஃபைபரில் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஃபைபரில் டெலிஃபோன் கனெக்ஷன் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து செஞ்சுருவாங்க. டெலிஃபோன் மட்டும் வச்சு யூஸ் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிஃபோன் கனெக்ஷன் ஃப்ரீயாக ஃப்ரீ இணைப்பு உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர்டெல் ஃபைபர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவில் அவைலபிளாக தேனி, கம்பம், போடி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டி இந்த லொகேஷன் போல் ஏர்டெல் ஃபைபர், ஏர் ஃபைபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் நியர் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஃபைபர் இருந்த கஸ்டமர் லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஃபைபர் அவைலபிளாக இருந்தனால நாங்கள் கஸ்டமருக்கு வந்து டிவி கிடையாது, சிசிடிவி கிடையாது, ஒன்லி மொபைல், லேப்டாப் மட்டும் யூஸ் பண்ண செய்யணும், எங்களுக்கு நெட்டு மட்டும் போதும் சரி கஸ்டமர் கேட்டிருந்த கேட்டனால ஃபோர் டபுள் நைன் பிளான் நாற்பது எம்பி ஸ்பீட் பர் செகண்டுக்கு டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட் வந்துடும். ஒய்ஃபை சிக்ஸ் ரவுட்டர் மூலியம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஏரியாவில் ஃபைபர், ஏர் ஃபைபர் அவைலபிளாக இருக்குது. தாராளம் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபேஸ் பிளேட் மூலியமாக ஜாயின் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வந்து அந்த ஃபேஸ் பிளேட் மூலியமாக வந்து உங்களுக்கு வந்து ஒய்ஃபை சிக்ஸ் ரவுட்டருக்கு வந்து கனெக்ட் கொடுத்து கொடுத்துருவாங்க. மொபைலில் ஒய்ஃபை, சிடிவி எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். ஒய்ஃபை கனெக்ட் செஞ்சிடும். பவர் செக் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்ஸில் வந்து எவ்வளோ பவர் வருது, இந்த இங்கே கனெக்ட் கஸ்டமர் லொகேஷன் எவ்வளோ பவர் இன்டர்நெட் பவர் யூஸ் பண்ணி வருது செஞ்சு செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி செஞ்சு தான் நாங்கள் வந்து ஃபைபர் பண்ணி கொடுத்துட்ருப்போம்.
பார்த்தீங்கன்னா ரெண்டு கேபிளுமே ஜாயிண்ட் ஆகி செஞ்சிருச்சு. ஜாயிண்ட் ஆகி செஞ்சுன்னா உங்களுக்கு வந்து இன்புட் அவுட்புட் தரம் உங்களுக்கு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எடுத்து செஞ்சுக்கலாம். இந்த எல்லோ கலர் கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ் பிளேட் மூலியமாக வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. கனெக்ட் பண்ணி செஞ்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை சிக்ஸ் ரவுட்டில் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை கொடுக்குற மாதிரி இருக்கும். பவர் சப்ளை கொடுத்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தரமான ஒய்ஃபை கனெக்ஷன் உங்களுக்கு கனெக்ட் ஆகி செஞ்சிடும். அது கனெக்ஷன் வேணுமோ தாராளமாக கால் பண்ண செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க. Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போன்ற ஃபைபர் ஏர் ஃபைபர் வீடியோ பற்றி நாங்கள் யூடியூப் சேனல்ஸ் வந்து குரூப்பில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன ஏ டு ஜெட் வரைக்கும் உங்களுக்கு
ஏ டு ஜெட் வரைக்கும் உங்களுக்கு பிளானை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தரேன். என்னென்ன மெட்டீரியல் ஃப்ரீயாக கொடுக்க செய்கிறாங்க, நான் காஸ்ட் யூஸ் பண்ணுற கலெக்ட் பண்ணுற நான் உங்களுக்கு ஏ டு ஜெட் வரைக்கும் பிளான் யூடியூப் சேனல்ஸில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். தாராள நம்பர் கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் ஷேர் பண்ணுறேன், டிஸ்பிளே நம்பர் ஷேர் பண்ணுறேன். தாராள நம்பர் கால் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து லைன் எடுத்து செஞ்சு இந்த ஃபேஸ் பிளேட் மூலியமாக பார்த்தீங்கன்னா இன்புட் அவுட் அவுட்புட் கேபிள் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கேபிள் இந்த இதுலேருந்து கனெக்ட் செஞ்சு ஒரு அவுட்டருக்கு வந்து கனெக்ட் பண்ணி கொடுப்பா செய்வாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஏரியாவிலும் நாங்கள் தேனி மாவட்டம், தேனி, கம்பம், போடி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், சின்னம்பு எல்லா தேனி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாமே நாங்கள் fibre Airtel fibre air fibre பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா WiFi six router router back side இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே யூஸ் பண்ணி அவுட்புட் இருக்க கேபிள் வந்து இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சு கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்தாச்சு, நீட்டாக பண்ணி கொடுத்து செஞ்சிட்டோம். ஒய்ஃபை மூலியம் கண்டிப்பாக ஒன்லி இன்டர்நெட் மட்டும் கேட்டிருந்தாங்க. Thank you sir.